ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வரதா மணினி என ஓரில் ராகம் சக்கரவாகம், தாளம் ஆதி.
வரதா மணி வருகாததுதான் அதில் வராது வரதா மணி என போது வருகாததுதான் அதில் வாராது வரதா மணி என போது வருகாததுதான் அதில் வாராது வரதா மணி என போது வருகாததுதான் அதில் வாராது இரதாதிகள நவலோகம் இடவே கரியா இதிலே நவலோகம் இடவே கரியா இதிலே இரதாரிகள நவலோகம் இடவே கரியா இதிலே நவலோகம் இடவே கரியா இதிலே சரதா மறைவோ அயன்மாரும் சகலாகமனோ அறியாத சரதா மறைவோ அயன்மாரும் சகலாகமனோ அறியாத சரதா மறைவோ அயன்மாலும் சகலாகமனோ அறியாத சரதா மறைவோ அயன்மாலும் சகலாகமனோ அறியாத பரதேவதையார் தருஷே பழன புரிவார் பெருமாளே. பரதேவதையார் தருஷே பழன புரிவார் பெருமாளே. பரதேவதையார் தருஷே பழன புரிவார் பெருமாளே பரதேவதையாய் தருசே பழனா புரிவார் பெருமாளே வரதா மணி எனவோது வருகாததுதான் அறிவாராது வரதா மணி எனவோது வருகாததுதான் அறிவாராது பரதேவதையாய் தருஷே பழனா புரிவார் பெருமாளே பரதேவதையாய் தருஷே பழனா புரிவார் பெருமாளே பழனா புரிவார் பெருமாளே பழனா புரிவார் பெருமாளே.
வரதா மணி நீ என துவங்கும் பழனாபுரி THIRUPUGAZH. வரதா மணி நீ என ஓரில் வரதனை வேண்டுவார் வேண்டுகின்ற வரங்களை அளிப்பவனே, மணியே கண்மணியே கேட்டதைக் கொடுக்கும் சிந்தாமணியே நீ என்று துதிப்போமானால் ஆய்ந்து பார்த்தால் வருகாதெதுதான் அதில் வாராது. கை கூடாதது எது உண்டு? எதுதான் அதில் வாராது? எந்த காரியம்தான் அங்கனும் துதித்தலால் கைகூடாது? எல்லாம் கைகூடும் என்றபடி. இரதாதிகளால் நவலோகம், ரசவாதம் முதலியவைகளால் பாதரசம் முதலியவற்றால் பொன், இரும்பு, செம்பு, ஈயம், வெள்ளி, பித்தளை, தரா, துத்தநாகம், வெண்கலம் ஆகிய ஒன்பது உலோகங்களை இடவே கரியாம் இதிலேது. இட்ட கூட்டுறவால் கடைசியில் கரியாவதன்றி இந்த ரசவாதத்தால் வரும் பயன் ஏது? ஒன்றுமில்லை. சரதா மெய்யனே, மறையோது அயன்மாலும் சகல ஆகமநூல் அறியாத பரதேவதையாள் தரு சேயே. வேதத்தை ஓதுகின்ற பிரம்மனும் திருமாலும் சகல ஆகமங்களும் நூல்களும் கண்டறியாத பரதேவதையாகிய பார்வதி அருளிய குழந்தையே, பழனா புரிவாழ் பெருமாளே, பழனாபுரியிலே வாழ்கின்ற பெருமாளே, வரதா மணி நீ இனி கூறில் வருகாதது இதுதான், எல்லாம் கைகூடும்.
என்ற THIRUPUGAZH முதல் முதலில் உங்களுக்கு பதினைந்தாம் தேதி காலை ஆறரை மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு திரு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை கரோகரா.